Koo Koo TV.
Vishalpur அப்படி ஒரு கிராமம். அங்க கல்விக்கான பற்றாக்குறை இருந்தது. விஷால்பூர் மேல அப்படிப்பட்ட சாபம் என்ன விழுந்ததுன்னு தெரியல. அங்க எந்த ஒரு பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போறதே இல்ல. அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த மொத்த கிராமத்துலயும் ஒரே ஒரு ஆளு தான் 10வது வரைக்கும் படிச்சு இருந்தாரு. அப்புறம் அவருடைய பேரு பட்டுக்நாத்.
பட்டுக்நாத் அண்ணா, கிராமத்தில் கடந்த 2 நாளாக தண்ணியே வரல. இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது?
அதுக்கு நாம் என்ன பண்ணுறது பிட்டுவா? தலைவருக்கு கடிதம் எழுது, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு. 2 நாளில் வேலையும் முடிஞ்சிரும்ல.
ஆனா அந்த கடுதாசியை எப்படிங்க எழுதுறது? நீங்களே எழுதி கொடுங்க.
கண்டிப்பா. நான் இந்த உலகத்தில் பிறந்ததே உங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்ய தானே.
சரியா சொன்னீங்க. கிராமத்து ஜனங்க பட்டுக்நாத்தோட சொல்றத கடைசி வாக்கா நினைக்கிறாங்க. எந்த ஒரு வேலையையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்கறது ரொம்ப அவசியம்னு நினைச்சாங்க. அந்த காரணத்தினால அவர் அந்த கிராமத்திலேயே தான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டாரு. ஆனா ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு புது வாத்தியார் வந்தாரு. பேரு பங்கஜ். அவர் சுபாவத்துல நல்லவர், மரியாதையானவர், அறிவுல நல்ல உபாசகரா இருந்தாரு. அவரோட லட்சியம் படிப்பு சொல்லித் தரது மட்டும் இல்ல, ஆனா கிராமம் முழுக்க அறிவு ஞானத்தை பரப்பணுங்கிறது தான்.
பசங்களா, ரோஹித்துக்கு எல்லாரும் கைத்தட்டி வாழ்த்து சொல்லுங்க. பாத்தீங்களா பசங்களா, ரோஹித் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு பலன் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அவன் முழு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்லையும் பாஸ் ஆயிருக்கான். அடுத்த வாரம் அவன் கிராமத்தில் எல்லாரும் முன்னாடியும் பாராட்டு விழாவும் நடக்க போகுது.
ஓ, இது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமாம், இது நல்ல விஷயந்தான். ஆனால் அதை விட இன்னொரு நல்ல விஷயம் இருக்கு. அதை சொல்லவா?
என்ன?
அந்த நல்ல விஷயம் என்னன்னா, ரோஹித் மாதிரியே நீங்கள் எல்லாரும் நல்லா படிச்சிங்கன்னா உங்களாலையும் அந்த பரீட்சையில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெருமையை ஏற்படுத்த முடியும்.
நிச்சயமா டீச்சர். இனிமே தினமும் நாங்கள் ஸ்கூலுக்கு வருவோம், அப்புறம் நல்லா படிப்போம். பங்கஜ் வந்ததுக்கு அப்புறமா பசங்க பள்ளிக்கூடத்துக்கு ரெகுலரா வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே அவர் கிராமத்துல இருக்கிற வயசானவங்க அப்புறம் இளைஞர்களுக்கும் படிப்பு எவ்வளவு முக்கியம்னு சொல்ல ஆரம்பிச்சாரு.
என்ன ராமு, நீ உன்னோட வீட்டை சீரமைக்கணும்னு அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுறதா இருந்தல்ல, அது என்னாச்சு?
அதை நான் செஞ்சிட்டேன்.
செஞ்சிட்டியா? அது எப்படி?
அது என்னென்னா பட்டுக்நாத் ஐயா, மாஸ்டர் சாரு எங்களுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் நானே ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டேன்.
இதுவும் நல்ல விஷயந்தான்.
ஒரு நாள் பட்டுக்நாத் அந்த கிராமத்துல சுத்தி வந்தாரு. அப்பதான் அவருடைய கவனம் ஸ்கூல் கிரவுண்ட் மேல பட்டுச்சு. அப்பதான் அவர் பார்த்தாரு, பங்கஜ் பிள்ளைங்களோட கிரவுண்ட்ல இருந்தாரு. அப்புறம் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு.
அடேங்கப்பா மாஸ்டர் சார், இங்கே எல்லாருக்கும் நல்லா படிப்பு சொல்லி கொடுக்குறீங்க போல.
ஆமாம் ஆமாம், பாவம் பசங்க நாள் முழுக்க ஒரே இடத்துல இருந்து தினமும் போர் ஆயிடுறாங்க. அதனால தான் அவங்கள இங்கே கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்.
நல்ல விஷயந்தான். அட மோட்டு, இங்கே வாப்பா கண்ணா, ஒரு நிமிஷம் வா.
என்னங்க பட்டுக்நாத் சார்?
போய் அங்கே பக்கத்தில் இருக்கிற கடையிலேருந்து எனக்கு ஒரு பான் வாங்கிட்டு வா.
பட்டுக்நாத்தோட இந்த நடத்தைய பார்த்து பங்கஜுக்கு கோவம் வந்துடுச்சு.
அடடா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க பட்டுக்நாத் ஐயா?
என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் தான் பார்க்குறீங்கல்ல, நான் பசங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் நடுவில் வந்து பசங்களை இந்த மாதிரி வேலை செய்ய சொல்லியெல்லாம் எங்கேயும் அனுப்பக்கூடாது.
ஏன் கூடாது? நான் கண்டிப்பாக அனுப்புவேன். இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் வயசான ஆள், மூட்டு வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த நிலமையில நான் நடந்து கஷ்டப்பட்டு கடைக்கு போய் என்னால் பான்லாம் வாங்கவே முடியாது.
இருந்தாலும் பசங்களை என்னால் இங்கேருந்து போகிறதுக்கு அனுமதி கொடுக்கவே முடியாது. தயவு செஞ்சு நீங்கள் வேறு யார்கிட்டயாவது உதவி கேட்டுக்கோங்க.
பங்கஜ் இப்படி சொன்னதை கேட்டுட்டு பட்டுக்நாத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அவர் சத்தம் போட்டு கிராமத்து ஜனங்க எல்லாரையும் ஒன்று கூட்டினாரு.
பார்க்குறீங்களா கிராமத்து மக்களே, இந்த மாஸ்டர் பசங்க கிட்ட பெரியவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லி பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க பட்டுக்நாத் ஐயா?
நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? இப்போதான் நான் அந்த குழந்தைகிட்ட ஒரு வேலை செய்ய சொன்னேன். ஆனால் அதுக்குள்ளே இந்த மாஸ்டர் அந்த குழந்தைகிட்ட அதெல்லாம் செய்யக்கூடாதுன்றாரு. இந்த பசங்க நான் சொல்கிறத செய்யறதை விட வேற யார் சொல்கிறதையும் கேட்க உரிமையே கிடையாது.
அட, இதெல்லாம் என்னது? இது நல்ல விஷயமே கிடையாது.
அட என்ன இதெல்லாம்? இது நல்ல விஷயம் கிடையாது. ஆமாம், இது ரொம்ப தப்பான விஷயம். அட நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலை. நான் இங்கே பசங்களுக்கு பேராஷூட் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் இப்போது பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால அவங்களுக்கு விஞ்ஞான அறிவும் கிடைக்கும். அதுக்கு நடுவில் நீங்கள் வந்தீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பசங்க படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்க கிட்ட வந்து பான் வாங்க கடைக்கு போன்னு சொல்கிறீங்க. அது அவங்களுக்கு நிச்சயமாக நல்லதே கிடையாது. அதனால தான் நான் அவங்கள போகிறதுக்கு அனுமதி கொடுக்கல. ஆமாம் ஆமாம், இவர் சரியாக தான் சொல்கிறாரு.
இந்த பட்டுக் நத்து பைத்தியம் ஆயிட்டாரே.
ஆமாம் ஆமாம், நிஜமாக அவருக்கு மூளை குழம்பிடுச்சு போல.
பங்கஜோட பதில்னால பட்டுக்நாத் அங்க தலை குனிஞ்சு நின்னாரு. அப்புறம் அவரை பார்த்து மக்கள் பேசுறதை கேட்டுட்டு ரொம்பவே நொந்து போயிட்டாரு. அந்த கூட்டத்துல இருந்து முன்னாடி வந்து யாராவது பட்டுக்நாத்தை ஏடாகூடமா பேசுறதுக்கு முன்னாடி பட்டுக்நாத் என்ன பண்ணாருன்னா ரொம்ப தந்திரமா பேச்ச மாத்திட்டாரு.
இங்கே பாரு, உன்னோட படிப்பு திமிரை என்கிட்ட காட்டாத, புரியுதா? அப்புறம் என்ன சொன்ன? பேராஷூட் பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருந்தியா? விஞ்ஞான அறிவை கொடுத்துட்டு இருந்தியா? உனக்கு என்ன தோணுது? கிராமத்து குழந்தைங்க மேலே எனக்கு அக்கறை இல்லைன்னு நினைக்கிறியா? இங்கே பாரு, நீ உன்னோட திமிரை உன்கிட்டயே வச்சுக்கோ. இந்த மாதிரி நிறைய அறிவை பற்றி நான் ஏற்கனவே நிறைய படிச்சிருக்கேன்.
அப்படியா?
அப்புறம் நீ பசங்களுக்கு எந்த பேராஷூட்டை பற்றி சொல்லி கொடுத்துட்ருக்கியோ அதை நான் சின்ன வயசுலேருந்தே செஞ்சிட்ருக்கேன். அதுவும் என்னோட தாத்தாவோட வேட்டியால்.
பேராஷூட் வேட்டியை வச்சா? அடேங்கப்பா பட்டுக்நாத் சார்,
உங்களுக்கு விஞ்ஞானத்தை பற்றி எல்லாமே தெரியும்ல?
அப்படின்னா நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்க. நீங்கள் உங்களோட வேட்டி பேராஷூட் கண்டுபிடிப்பை இந்த கிராமத்து பசங்களுக்கு காட்டலாம்ல? ஆமாம் ஆமாம் பட்டுக்நாத் சார், மாஸ்டர் சார் சரியாக சொல்கிறாரு.
பங்கஜ் இப்படி சொன்னதை கேட்டுட்டு பட்டுக்நாத் இன்னும் தடுமாற ஆரம்பிச்சாரு. அந்த பட்டுக்நாத்துக்கு பாராஷூட்டோட உருவம் கூட என்னன்னு தெரியாது. அவரோட அறியாமையால பங்கஜ் அவருக்கு சேலஞ்சை விடுத்து தன்னுடைய வலையில சிக்க வச்சாரு.
சரி, நாளைக்கு இதே நேரம் இதே இடத்துல நான் என்னோட கண்டுபிடிப்பை எல்லாருக்குமே காட்டுறேன்.
பட்டுக்நாத் வாழ்க! ஊர் ஜனங்க முன்னாடி பங்கஜ் சொன்னதை பட்டுக்நாத் உடனே ஒத்துக்கிட்டாரு. ஆனா கேள்வி என்னன்னா, ஒரே நாள்ல ஒரு நல்ல பாராஷூட்டை செய்யறது, அதுவும் தன்னோட வேஷ்டியில. அவரு தன்னுடைய மொபைல்ல பாராஷூட் செய்யறதுக்கான விதிமுறைகளை தேட முயற்சி செஞ்சாரு. ஆனா என்னன்னா, அதுல டெக்னிக் அப்புறம் இங்கிலீஷ் வார்த்தைகள்ல போட்டிருந்தது. அவருக்கு எதுவும் புரியல. அவருக்கு வெறுப்பு இன்னும் அதிகமாயிடுச்சு.
பட்டுக்நாத், நீ இப்போ என்ன பண்ணிட்ட? பங்கஜ்க்கு பாடம் கற்றுக் கொடுக்கணுன்ற ஆசையில் இப்போ நீயே மாட்டிக்கிட்டியே. இப்போ எல்லாரும் முன்னாடியும் நீ என்ன பண்ணுவ? இல்லை இல்லை, ஏதாவது ஒன்று யோசிக்கணும். ஏதாவது யோசி.
அடுத்த நாள் மக்கள் முன்னாடி அவர் அசிங்கப்படக்கூடாதுன்னு பட்டுக்நாத் ஒரு யோசனையை செஞ்சாரு. அப்புறம் அவரு கிரவுண்டுக்கு போயிட்டாரு.
அடடா பட்டுக்நாத் சார், என்னாச்சு? உங்கள் கையில் என்ன கட்டு? உங்கள் கைக்கு என்ன ஆச்சு?
என்ன சொல்கிறது மாஸ்டர் சார், நேற்று இங்கேருந்து வீட்டுக்கு போனேன். இன்னைக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போதான் என் காலு வலிக்கிடுச்சு. அப்புறம் நான் கீழே விழுந்துட்டேன்.
பட்டுக்நாத் சார், அப்படின்னா நீங்கள் இந்த நிலமையில இங்கே வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாதே.
அட, அது எப்படி? நேற்று தான் நான் உங்கள் எல்லாரும் முன்னாடியும் வாக்கு கொடுத்தேன்ல, அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி ஆகணும்ல.
இல்ல இல்ல பட்டுக்நாத் ஐயா, நீங்க வீட்டுக்கு போய் ஓய்வெடுங்க. உங்களோட கண்டுபிடிப்பை இன்னொரு நாளைக்கு நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்கள் எல்லாருமே இப்படி சொல்கிறீங்கன்னா அப்போ ஓகே, நான் இன்னொரு நாள் வரேன். அன்னைக்கு நான் உங்கள் எல்லாருக்குமே என்னோட கண்டுபிடிப்பை காட்டுறேன்.
பட்டுக்நாத் என்னன்னு சொல்றது, அவர் எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப தந்திரமா கை உடைஞ்ச மாதிரி நடிச்சாரு. அப்புறம் எல்லாருடைய அனுதாபத்தையும் வாங்கிக்கிட்டாரு. எல்லாரையும் தன்னுடைய வலையில சிக்க வச்சு பட்டுக்நாத் ரொம்ப அமைதியா அங்க போய்கிட்டு இருந்தாரு. பங்கஜ் அவருடைய முகத்துல ஒரு லேசான சிரிப்பை பார்த்துட்டாரு.
இங்கே பாருப்பா, நீ இப்போவே இங்கேருந்து வேகமாக ஓடி பட்டுக்நாத் ஐயா கிட்ட போ. அப்புறம் அவரை வேகமாக தள்ளி விட்டுடு.
பங்கஜ் சொன்னதை கேட்டுட்டு ராஜு அங்கேருந்து வேகமா ஓடி போய் பட்டுக்நாத்தை தள்ளி விட்டான். அதனால அவரு தன்னை காப்பாத்திக்கிற முயற்சியில தன்னோட உடஞ்சு போன கையை பயன்படுத்தினாரு.
அடடா, நீ என்ன பண்ணிட்ட?
பட்டுக்நாத் சார், என்ன இதெல்லாம்? நீங்கள் எதுக்காக எங்ககிட்ட போய் சொன்னீங்க?
எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சதை இப்போவே எல்லார் முன்னாடியும் காட்டியே ஆகணும்.
இப்போ பட்டுக்நாத்தோட கண்டுபிடிப்போட காதை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. பட்டுக்நாத் அங்க பார்த்தாரு. கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவரை கோவமா பார்த்துட்டு இருந்தாங்க. அவரு உள்ளுக்குள்ள பயந்து போய் செத்துக்கிட்டு இருந்தாரு.
நீ நல்லா மாட்டிக்கிட்ட பட்டுக்நாத். இப்படி பண்ணதுக்கு கண்டிப்பாக உனக்கு அவமானம் தான் ஏற்பட போகுது. உன்னால் ஒரு சின்ன ட்ராமா கூட ஒழுங்காக பண்ண முடியலையா?
பட்டுக்நாத் தன்னுடைய கண்டுபிடிப்பை காட்டினாரு. அவர் வேட்டியோட ஒரு மூலைய தன்னோட இடுப்புல கட்டிக்கிட்டாரு. அப்புறம் மற்ற ரெண்டு மூலைய தன்னோட கையால பிடிச்சுக்கிட்டாரு. யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம பட்டுக்நாத் ஓடிக்கிட்டே எகிரி ஒரு குதி குதிச்சாரு.
ஐயோ இல்லை!
அவர் நினைச்சாரு மெல்ல மெல்ல பூமியில இறங்குவாருன்னு. ஆனா உண்மையிலேயே அவர் நேரா தரையில விழுந்துட்டாரு. விழுந்த காரணத்தினால பட்டுக்நாத்துக்கு பயங்கரமா அடிபட்டுடுச்சு. கிராமத்து ஜனங்க அவரை உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. அப்புறம் மறுநாள் பட்டுக்நாத்தை பார்க்கறதுக்காக கிராமத்து ஜனங்க எல்லாரும் போனப்ப என்னாச்சுன்னா,
பட்டுக்நாத் சார், இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. மாஸ்டர் சார், என்ன மன்னிச்சிருங்க. அன்னைக்கு கிரவுண்டில் நீங்கள் சொன்ன எதையுமே நான் கேட்கவே இல்லை. உங்கள் மேலே நான் பழி போட்டேன். எல்லாரும் முன்னாடியும் படிப்பை அவமானப்படுத்தினேன். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க.
நீங்கள் செஞ்ச தவறுகளை உணர்ந்துட்டீங்கல்ல, அதுவே ரொம்ப பெரிய விஷயம் ஐயா. இப்போ நீங்கள் சீக்கிரமாக குணமாயிவாங்க. அப்புறம் ஒரு கண்டுபிடிப்பை நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
Koo Koo TV.